ஹாய், ஹலோ. என்ன யாரையுமே காணோம்? நம்ம லைவ் தானா? ரொம்ப மிகவும் வருத்தத்தோடு இருக்கிற டயத்தில் யாரையுமே காணோம். ரொம்ப ஃபீலிங்காக வேறு இருக்கிறோம். நைட் டைமில் ஒரு லைவ் போடுறது நல்லது தான். ஆஹா, இப்படி லாக் ஆகி போச்சு. நம்ம எப்படி நினச்சோம்னா அது இப்படி லாக் ஆகுது. ஓகே, இதுதான் கரெக்டு, இதுதான் கரெக்டு. இப்படி போட்டோம்னா தான் கரெக்டு. மணி ஆயிட்டில், அதனால் யாரும் இல்லை. மணி என்ன ஆகுது? மணி 12 மணி, 11:30 மணி, 12 மணி ஆக போகுது இந்திய நேரப்படி. அதனால் இந்த நேரத்தில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடையாது. ஒரு ரீப்ரெஸ் கொடுத்து பார்ப்போமா? ஒருவேளை யாராவது வந்தா பரவாயில்லையே, ஒரு நபர் வந்திருக்காங்க. அழகான ஒரு வணக்கத்தை சொல்லி உரையை தொடங்குகிறேன். உடனே இந்த செல்லு உரையான்னு கேட்டுறாதீங்க, பேச தொடங்குகிறேன்னு சொன்னேன். எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? டுடே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் லைக் போட்ட அந்த அழகான ஒரு உள்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ அந்த லைக் போட்ட உள்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவாகத்தான் இருக்கணும். யாராக இருக்கும்? என் தங்கச்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் 99%. ஆனால் அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தூங்குவதற்கான நேரம் இது. உறக்கத்திலும் இருக்கலாம், இல்லை யாராவது ஒரு ஆள் லைக்கை போட்டு அமைதியாக கூட இருக்கலாம். என்ன இப்போ தான் லைவை போட்டேன், முடிஞ்சிட்டா டியூட்டி. லைவே இப்போ தனியாக போட்டேன். சரி, வேறு வழி இல்லை, அதனால் லைவை கட் பண்ணி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதா காரணத்தால் லைவை சற்று முடித்துக் கொள்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் லைவ் போட்டேன், இவ்வளோ நேரம் கழித்து டியூட்டி வந்துட்டு. டியூட்டி வந்த காரணத்தால் என் உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். தயவு செய்து தடங்களுக்கு மன்னிக்கவும். மீண்டும் கண்டிப்பாக நாளை சந்திப்போம். ஓகேவா? நன்றி. RSRD hi hi. Okay, நன்றி. டியூட்டி வந்துட்டு நண்பரே, இப்போ தான் லைவ்.